எல்லோருக்கும் வணக்கம். ராமதாசரின் பக்தி எப்படிப்பட்டது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ராமதாசர் மிக சிறந்த ஸ்ரீராம பக்தர். அனுதினமும் தன்னுடைய சீடர்களுக்கு ஸ்ரீ ராமாயண காவியம் பற்றி உரை நிகழ்த்துவார். ஒவ்வொரு உரையிலும் ஸ்ரீராமருடன் வாழ்வது போலவே இருக்கும். அதனால் அவருடைய சீடர்களுக்கு மிகவும் ஆர்வமாக இருந்தது. அதனால் தினமும் அதை கேட்டு ரசிப்பார்கள். எங்கெல்லாம் ராமாயண உரை நிகழ்த்தப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமார் இருப்பார் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அதற்கு சான்றாக அரு உருவமாய் ராமதாசர் ராமாயண உரையையும் கேட்டு ரசிப்பார் அனுமார். இப்படி இருக்க ஒரு நாள் ஸ்ரீ ராமதாசர் இலங்கை அசோகவனத்தில் கோபமாக வந்திறங்கிய அனுமார் அழகிய வெண்மலர்களை கண்டார் என்று உரையை முடித்தார். உரையை முடித்ததும் சீடர்கள் கலைந்து விட்டார்கள். அதுவரை அருவுருவமாக இருந்த அனுமார் அன்று ராமதாசர் முன் காட்சி கொடுத்தார். ஜெய் ஸ்ரீராம் என்று வாழ்த்தி நின்றார். ராமதாசர் அனுமாரை பார்த்ததும் வியப்படைந்தார். வருக வருக என்று வரவேற்றார். என்னே என் பாக்கியம் என்று கூறி அவரை அமர வைத்தார். ராமதாசரே, நீங்கள் உரைத்த ராமாயண உரையை நானும் அருவுருவமாய் கேட்டு ரசிப்பேன். இதுவரை மிகவும் நன்றாக இருந்தது. ஆனால் இன்று தாங்கள் நிகழ்த்திய உரையில் ஒரு சிறு தவறு இருக்கவே அதை எடுத்து சொல்லவே நான் இங்கு வந்திருக்கிறேன் என்றார். அதற்கு ராமதாசர் சொன்னார், என் உயிரிலும் மேலான ராமநாமத்தை மதிப்பவன். ராம சரித்திரத்தில் எந்த ஒரு சிறு தவறு கூட நிகழாத வண்ணம் ராம காவியத்தை உரைத்து வருகிறேன். அப்படி இருக்க நீங்கள் என் உரையில் என்ன தவறு கண்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு அனுமார் சொன்னார், இலங்கையில் அசோகவனத்தில் வந்திறங்கிய அனுமார் அழகிய வெண் மலர்களை கண்டார் என்று உரைத்தீர்கள். ஆனால் நான் அசோகவனத்தில் பார்த்தது அனைத்தும் சிவந்த மலர்களைத்தான். அதனால் தாங்கள் உரையை மாற்றி சிவந்த மலர்கள் என்று எழுத வேண்டும் என்று பணித்தார். ராமதாசர் சற்று கோபமாக, ஆஞ்சநேயா, என் மனக்கண்ணில் தோன்றிய ராமாயண கதைப்படி நீங்கள் கண்டது அனைத்தும் வெண்மலர்கள்தான். அதனால் உரையை மாற்ற முடியாது என்று பிடிவாதம் பிடித்தார். இப்பொழுது ஆஞ்சநேயருக்கு கோபம் வந்தது. ராமதாசர் ராமபக்தராயிற்றே, அதனால் கோபத்தை அடக்கிக் கொண்டார். நேரில் பார்த்த நானே அதை சிவந்த மலர்கள் என்று கூறும்போது வெறும் கற்பனை வடிவத்தில் ராமாயண காவியத்தை வடித்த தாங்கள் அதை வெண்மலர்கள் என்று எப்படி கூறலாம் என்று கோபமாக கேட்டார். இப்படியே இவர்களது வாக்குவாதம் போய்க் கொண்டிருந்தது.
திருவைகுண்டத்தில் இருந்த பெருமாள் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அனைத்தையும் அறிந்து சிரித்துக்கொண்டே இவர்களது வாக்குவாதத்திற்கு முடிவு கட்ட எண்ணினார். இருவர் முன் ஸ்ரீராமர் தோன்றினார். உடனே ஆஞ்சநேயரும் ராமதாசரும் ஸ்ரீராமபிரானின் பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். தங்களுடைய வாக்குவாதத்திற்கான சரியான முடிவை கூறுமாறும் கேட்டுக்கொண்டார்கள். ஸ்ரீராமபிரான் ஆஞ்சநேயரை பார்த்து சொன்னார், ஆஞ்சநேயா, ராமதாசர் கூறியது சரிதான். நீ அசோகவனத்தில் பார்த்தது அனைத்தும் வெண்மலர்களே அன்றி எதுவும் சிவந்த மலர்கள் அல்ல என்று தீர்ப்பு கூறினார். அதை கேட்டதும் ஆஞ்சநேயர் ஆச்சரியம் அடைந்தார். பிரபு, தாங்கள் எனக்கு அதற்கு விளக்கம் கூற முடியுமா என்று கேட்டார். அதற்கு ராமபிரான் சொன்னார், ஆஞ்சநேயா, நீ அசோகவனத்தில் இறங்கியதும் கோபத்தில் கண்கள் சிவக்க அசோகவனத்தை பார்த்தாய். அதனால் உன் கண்களுக்கு எல்லாமே சிகப்பாக தெரிந்தது. ஆனால் ராமதாசரோ பக்தி மனதோடு ராமாயணத்தை நினைத்து எழுதினார். அதனால் அவர் கண்களுக்கு எல்லாமே இயல்பாக தெரிந்தது. எதை நாம் எந்த கோணத்தில் பார்க்கிறோமோ அதன்படியே நமக்கு தெரியும். இருவர் பக்தியிலும் சிறந்த பக்தியே காண முடிகிறது என்று சொல்லி மறைந்துவிட்டார் ஸ்ரீராமபிரான். அதை கேட்டதும் ஆஞ்சநேயர் ராமதாசரிடம் மன்னிப்பு கேட்டார். அவரை ஆசீர்வாதம் செய்து ராம் ராம் என்று கூறி மறைந்து விட்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ஆஞ்சநேயர் போல் ராமதாசர் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.